ருகூஃ 6. இஸ்மாயீல் மக்களே! முன்னர் நான் உங்களுக்கு அளித்த என்னுடைய அருட்கொடையையும் உலகோர் யாவரையும் விட உங்களை மேன்மைப்படுத்தினேன் என்பதையும் நினைவு கூருங்கள்.
இன்னும் ஓர் ஆத்மா மற்றோர் ஆத்மாவிற்குச் சிறிதும் பயன்பட முடியாத அந்த ஒரு நாளை நீங்கள் அஞ்சி நடப்பீர்களானால், அந்த நாளில் எந்தப் பரிந்துரையும் அதற்காக ஏற்றுக் கொள்ளப்பட மாட்டாது. அதற்காக எந்தப் பதிவும் பெற்றுக் கொள்ளப்பட மாட்டாது. அன்றியும் பாவம் செய்த அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். உங்களைக் கடுமையாக வேதனைப்படுத்தி வந்த ஃபிர்அவ்னின் கூட்டத்தாரிடமிருந்து உங்களை நாம் விடுவித்ததையும் நினைவு கூருங்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களைக் கொன்று உங்கள் பெண் மக்களை மட்டும் வாழ விட்டிருந்தார்கள். அதில் உங்களுக்கு உங்கள் இறைவனிடமிருந்து ஒரு பெரும் சோதனை இருந்தது. மேலும் உங்களுக்காக நாம் கடலைப் பிளந்து உங்களை நாம் காப்பாற்றி, நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே ஃபிர்அவ்னின் கூட்டத்தாரை அதில் மூழ்கடித்தோம் என்பதையும் நினைவு கூருங்கள். மேலும் நாம் மூஸாவுக்கு வேதம் அருள 40 இரவுகளை வாக்களித்தோம். அதற்காக அவர் சென்ற பின்னர் காளைக் கன்று ஒன்றைக் கடவுளாக எடுத்துக் கொண்டீர்கள். அதனால் நீங்கள் அக்கிரமக்காரர்களாகி விட்டீர்கள். இதன் பின்னரும் நீங்கள் நன்றி செலுத்துவோராக நாம் உங்களை மன்னித்தோம். இன்னும் நீங்கள் நேர்வழி பெறும் பொருட்டு நாம் மூஸாவுக்கு வேதத்தையும் நன்மை தீமைகளைப் பிரித்து அறிவிக்கக்கூடிய புர்கானையும் அளித்தோம் என்பதை நினைவு கூருங்கள். மூஸா தம் சமூகத்தாரை நோக்கி, என் சமூகத்தோரே! நீங்கள் காளைக் கன்றை வணக்கத்திற்காக எடுத்துக் கொண்டதன் மூலம் உங்களுக்கு நீங்களே அக்கிரமம் செய்து கொண்டீர்கள். ஆகவே உங்களைப் படைத்தவனிடம் பாவமன்னிப்புக் கோருங்கள். உங்களை நீங்களே மாய்த்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்களைப் படைத்தவனிடம் உங்களுக்கு நற்பலன் அளிப்பதாகும் எனக் கூறினார்கள். அவ்வாறே நீங்கள் செய்வதனால் உங்களை மன்னித்தான் என்பதையும் நினைவு கூருங்கள். நிச்சயமாக அவன் தவ்பாவை ஏற்று மன்னிப்பவனாக பெரும் கருணையுடையவனாகவும் இருக்கிறான். இன்னும் இதையும் நினைவு கூருங்கள். நீங்கள் மூஸாவே, நாங்கள் அல்லாஹ்வைக் கண்கூடாகக் காணும் வரை உம்மீது நம்பிக்கை கொள்ள மாட்டோம் என்று கூறினீர்கள். அப்பொழுது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் போதே உங்களை ஓர் இடி முழக்கம் பற்றிக் கொண்டது. நீங்கள் நன்றியுடையோராய் இருக்கும் பொருட்டு நீங்கள் இறந்த பின் உங்களை உயிர்ப்பித்து எழுப்பினோம். இன்னும் உங்கள் மீது மேகம் நிழலிடச் செய்தோம். மேலும் மேலும் மன்னு ஸல்வா என்னும் மேன்மையான உணவுப் பொருள்களை உங்களுக்கு இறக்கி வைத்து, நாம் உங்களுக்கு அருளியுள்ள பரிசுத்தமான உணவுகளிலிருந்து புசியுங்கள் என்றோம். எனினும் அவர்கள் நமக்குத் தீங்கு செய்து விடவில்லை. மாறாக தமக்குத் தாமே தீங்கிழைத்துக் கொண்டார்கள். இன்னும் நினைவு கூருங்கள். நாம் கூறினோம், இந்தப் பட்டினத்துள் நுழைந்து அங்கு நீங்கள் விரும்பிய இடத்தில் தாராளமாகப் புசியுங்கள். அதன் வாயிலில் நுழையும் போது பணிவுடன் தலை வணங்கி, ஹித்தூன், எங்கள் பாவச் செயல்கள் நீங்கட்டும் என்று கூறுங்கள். நாம் உங்களுக்காக உங்கள் குற்றங்களை மன்னிப்போம். மேலும் நன்மை செய்வோருக்கு அதிகமாகக் கொடுப்போம். ஆனால் அக்கிரமக்காரர்கள் நம்மிடம் கூறப்பட்ட வார்த்தையை அவர்களுக்குச் சொல்லப்படாத வேறு வார்த்தையாக மாற்றிக் கொண்டார்கள். ஆகவே அக்கிரமக்காரர்களைச் செய்தவர்கள் மீது இவ்வாறு அவர்கள் பாவம் செய்து கொண்டிருந்த காரணத்தினால் வானத்திலிருந்து நாம் வேதனையை இறக்கி வைத்தோம். ருகூ 7. மூஸா தம் சமூகத்தாருக்காக தண்ணீர் வேண்டிப் பிரார்த்தித்த போது, உமது கைத்தடியால் அப்பாறையில் அடிப்பீராக என நாம் கூறினோம். அதிலிருந்து 12 நீரூற்றுகள் பொங்கி எழுந்தன. ஒவ்வொரு கூட்டத்தினரும் அவரவர் குடிநீர்த் துறையை நன்கு அறிந்து கொண்டனர். அல்லாஹ் அருளிய ஆகாரத்திலிருந்து உண்ணுங்கள், பருகுங்கள், பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரியாதீர்கள் என நாம் கூறினோம் என்பதையும் நினைவு கூருங்கள். இன்னும் மூஸாவே, ஒரே விதமான உணவையும் நாங்கள் சகிக்க மாட்டோம். ஆதலால் பூமி விளைவிக்கும் அதன் கீரையையும் அதன் வெள்ளரிக்காயையும் அதன் கோதுமையையும் அதன் பருப்பையும் அதன் வெங்காயத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்தித் தருமாறு உம் இறைவனிடம் எங்களுக்காகக் கேளும் என்று நீங்கள் கூற, நல்லதாக எது இருக்கிறதோ அதற்குப் பதிலாக மிகத் தாழ்வானதை நீங்கள் மாற்றிக் கொள்ள நாடுகிறீர்களா? நீங்கள் ஏதேனும் ஒரு பட்டணத்தில் இறங்கி விடுங்கள். அங்கு நீங்கள் கேட்பது நிச்சயமாக உங்களுக்குக் கிடைக்கும் என்று அவர் கூறினார். வறுமையும் இழிவும் அவர்கள் மீது சாட்டப்பட்டு விட்டன. மேலும் அல்லாஹ்வின் கோபத்திற்கும் அவர்கள் ஆளானார்கள். இது ஏனென்றால் திடமாகவே அவர்கள் அல்லாஹ்வின் வசனங்களை நிராகரித்தும் அநியாயமாக அவர்கள் நபியார்களைக் கொலை செய்தும் வந்ததும் தான். இந்த நிலை அவர்கள் அல்லாஹ்வுக்குப் பணியாது மாறு செய்து வந்ததும் அல்லாஹ் விதித்த வரம்புகளை மீறிக் கொண்டே இருந்ததினாலும் ஏற்பட்டது.
ஈமான் கொண்டவர்களாயினும் யூதர்களாயினும் கிறிஸ்தவர்களாயினும் ஸாபியீன்களாயினும் நிச்சயமாக எவர் அல்லாஹ்வின் மீதும் இறுதி நாள் மீதும் நம்பிக்கை கொண்டு ஸாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்களின் நற்கூலி நிச்சயமாக அவர்களுடைய இறைவனிடம் இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு யாதொரு பயமும் இல்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். இன்னும் நாம் உங்களிடம் வாக்குறுதி வாங்கி தூர் மலையை உங்கள் மேல் உயர்த்தி நாம் உங்களுக்குக் கொடுத்த வேதத்தை உறுதியுடன் பற்றிக் கொள்ளுங்கள், அதிலுள்ளவற்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படிச் செய்வீர்களானால் நீங்கள் பயபக்தியுடையோர்கள் ஆவீர்கள் என்று நாம் கூறியதையும் நினைவு கூருங்கள். அதன் பின்னும் நீங்கள் உங்கள் வாக்குறுதியைப் புறக்கணித்து மாறிவிட்டீர்கள். உங்கள் மீது அல்லாஹ்வின் கருணையும் அவன் அருளும் இல்லாவிட்டால் நீங்கள் முற்றிலும் நஷ்டவாளிகள் ஆகியிருப்பீர்கள். உங்கள் முன்னோர்களிலிருந்து சனிக்கிழமையன்று மீன் பிடிக்கக் கூடாது என்ற வரம்பை மீறியவர்களைப் பற்றி நீங்கள் உறுதியாக அறிவீர்கள். அதனால் அவர்களை நோக்கி சிறுமையடைந்த குரங்குகளாகி விடுங்கள் என்று கூறினோம். இன்னும் நாம் இதனை அக்காலத்தில் உள்ளவர்களுக்கும் அதற்குப் பின் வரக்கூடியவர்களுக்கும் படிப்பினையாகவும் பயபக்தியுடையவர்களாகவும் நல்ல உபதேசமாகவும் ஆக்கினோம். இன்னும் இதையும் நினைவு கூருங்கள். மூஸா நம் சமூகத்தாரிடம், நீங்கள் ஒரு பசு மாட்டை அறுக்க வேண்டும் என்று நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்குக் கட்டளையிடுகிறான் என்று சொன்னபோது அவர்கள், மூஸாவே, எங்களை பரிகாசத்திற்கு ஆளாக்குகின்றீரா என்று கூறினர். அப்போது அவர், அப்படிப் பரிகசிக்கும் அறிவீனர்களில் ஒருவனாக நான் ஆகிவிடாமல் அல்லாஹ்விடம் பாதுகாப்புத் தேடுகிறேன் என்று கூறினார். அது எத்தகையது என்பதை எங்களுக்கு விளக்கும்படி உம் இறைவனிடம் எங்களுக்கு வேண்டுவீராக என்றார்கள். அப்பசு மாடு அதிகம் கிழடுமல்ல கன்றுமல்ல, அவ்விரண்டிற்கும் இடைப்பட்டதாகும். எனவே உங்களுக்கு இடப்பட்ட கட்டளையை நிறைவேற்றுங்கள் என்று அவன் அல்லாஹ் கூறுவதாக மூஸா கூறினார். அதன் நிறம் யாது என்பதை விளக்கும்படி நமக்காக உம் இறைவனிடம் வேண்டுவீராக என்று அவர்கள் கூறினார்கள். திடமாக அது மஞ்சள் நிறமுள்ள பசுமாடு, கெட்டியான நிறம், பார்ப்பவர்களுக்குப் பரவசம் அளிக்கும் அதன் நிறம் என அவ்விறைவன் அருளினான் என்று மூஸா கூறினார். உமது இறைவனிடத்தில் எங்களுக்காகப் பிரார்த்தனை செய்வீராக.
அவன் அது எப்படிப்பட்டது என்பதை எங்களுக்குத் தெளிவுபடுத்துவான். எங்களுக்கு எல்லாப் பசுமாடுகளும் திடனாக ஒரே மாதிரியாகத் தோன்றுகின்றன. அல்லாஹ் நாடினால் நிச்சயமாக நாம் நேர்வழி பெறுவோம் என்று அவர்கள் கூறினார்கள். அவர் மூஸா, நிச்சயமாக அப்பசுமாடு நிலத்தில் உழவடித்தோ நிலத்திற்கு நீர் பாய்ச்சவோ பயன்படாதது, ஆரோக்கியமானது, எவ்விதத்திலும் வடிவில்லாதது என்று இறைவன் கூறுகிறான் என்று கூறினார். இப்பொழுதுதான் நீர் சரியான விபரத்தைக் கொண்டு வந்தீர் என்று சொல்லி அவர்கள் செய்ய இயலாத நிலையில் அப்பசுமாட்டை அறுத்தார்கள். நீங்கள் ஒரு மனிதனைக் கொன்றீர்கள். பின் அது பற்றி ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டி தாக்கித்துக் கொண்டீர்கள். ஆனால் அல்லாஹ் நீங்கள் மறைத்ததை வெளியாக்குபவனாக இருந்தான் என்பதை நினைவு கூருங்கள். அறுக்கப்பட்ட அப்பசுவின் ஒரு துண்டால் அக்கொலையுண்டவனின் சடலத்தை அடியுங்கள் என்று நாம் சொன்னோம். இவ்வாறே அல்லாஹ் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கின்றான். நீங்கள் நல்ல அறிவு பெறும் பொருட்டு தன் அத்தாட்சிகளையும் அவன் இவ்வாறு உங்களுக்குக் காட்டுகிறான். இதன் பின்னரும் உங்கள் இதயங்கள் இறுகிவிட்டன. அவை கற்பாறையைப் போல் ஆயின. அல்லது அதைவிடவும் அதிக கடினமாயின. ஏனெனில் திடமாகக் கற்பாறைகள் சிலவற்றிலிருந்து ஆறுகள் ஒலித்தோடுவதுண்டு. இன்னும் சில பிளவுபட்டு திடமாக அவற்றிலிருந்து தண்ணீர் வெளிப்படக்கூடியதும் உண்டு. இன்னும் திடமாக அல்லாஹ்வின் மீதுள்ள அச்சத்தால் கற்பாறைகள் உருண்டு விழக்கூடியவையும் உண்டு. மேலும் அல்லாஹ் நீங்கள் செய்து வருவது பற்றிக் கவனிக்காமல் இல்லை. முஸ்லிம்களே! இவர்கள் யூதர்கள் உங்களுக்கான நம்பிக்கை கொள்வார்கள் என்று ஆசை வைக்கிறீர்களா? இவர்களில் ஒரு சாரார் இறைவனைக் கேட்டு அதை விளங்கிக் கொண்ட பின்னர் தெரிந்து கொண்டே அதை மாற்றி விட்டார்கள். மேலும் அவர்கள் ஈமான் கொண்டவர்களைச் சந்திக்கும் போது நாங்களும் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவர்களுள் சிலர் அவர்களுள் சிலருடன் தனித்திருக்கும்போது உங்கள் இறைவன் முன் உங்களுக்கு எதிராக அவர்கள் வாதாடுவதற்காக அல்லாஹ் உங்களுக்கு அறிவித்துத் தந்த தவ்ராத்தை அவர்களுக்கு இதை எடுத்துச் சொல்கிறீர்களா?
இதை நீங்கள் உணரமாட்டீர்களா என்று யூதர்கள் சிலர் கூறுகின்றனர். அவர்கள் மறைத்து வைத்திருப்பதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய மாட்டார்கள். மேலும் அவர்களில் எழுத்தறிவில்லாதோரும் இருக்கின்றனர். கட்டுக் கதைகளை அறிந்து வைத்திருக்கிறார்களே தவிர வேதத்தை அறிந்து வைத்திருக்கவில்லை. மேலும் அவர்கள் ஆதாரமற்ற கற்பனை செய்பவர்களாக அன்றி வேறில்லை. அற்ப கிரயத்தைப் பெறுவதற்காக தம் கரங்களாலேயே நூலை எழுதி வைத்துக் கொண்டு பின்னர் அது அல்லாஹ்விடமிருந்து வந்தது என்று கூறுகிறார்களே, அவர்களுக்குக் கேடுதான். அவர்களுடைய கைகள் இவ்வாறு எழுதியதற்காகவும் அவர்களுக்குக் கேடுதான். அதிலிருந்து அவர்கள் ஈட்டும் சம்பாத்தியத்திற்கும் அவர்களுக்குக் கேடுதான். ஒரு சில நாட்கள் தவிர எங்களை நரக நெருப்பு தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்விடமிருந்து அப்படி ஏதேனும் உறுதிமொழி பெற்றிருக்கிறீர்களா? அப்படியாயின் அல்லாஹ் தன் உறுதி மொழிக்கு மாற்றம் செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹ் சொன்னதாக இட்டுக்கட்டிக் கூறுகிறீர்களா என்று நபியே, அந்த யூதனிடம் நீர் கேளும். அப்படியல்ல. எவர் தீமையைச் சம்பாதித்து அந்தக் குற்றம் அவரைச் சூழ்ந்து கொள்கிறதோ அத்தகையோர் நரகவாசிகளே. அவர்கள் அந்த நரகத்தில் என்றென்றும் இருப்பார்கள். செகண்ட். எவர் நம்பிக்கை கொண்டு நற்கருமங்களைச் செய்கிறார்களோ அவர்கள் சுவர்க்கவாசிகள். அவர்கள் அங்கு என்றென்றும்.